அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வரலாற்றை சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அது எல்லாம் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச விஷயமா இருக்கும் நான் நிச்சயம் நம்புறேன். ஆதித்த கரிகாலன். என்னங்க பேரை கேட்டோன்னே சும்மா அதிருது இல்லை, அப்படிப்பட்ட பேர் தாங்க இது. ஆதித்த கரிகாலன் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே எல்லாருக்கும் மனசுக்குள்ளேயும் தோன்ற ஒரு விஷயம் அவருடைய மரணம். அந்த மரணத்தை பற்றி விளக்கமான தரவுகள் யாராவது சொல்லிட மாட்டாங்களா, சான்றுகள் கிடைச்சிடாதான்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கோம். உடையார்குடி கல்வெட்டை தவிர நமக்கு ஆதித்த கரிகாலன் பற்றிய மரணத்தை குறிப்பிடக்கூடிய எந்த சான்றும் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த கல்வெட்டிலும் பல கருத்து வேறுபாடுகள். அது நேரடியாக அவருடைய கொலையை பற்றிய கல்வெட்டு கிடையாது, அது ஒரு தானம் பற்றிய கல்வெட்டு அப்படின்னு நம்ம தெரியும். ஆனால் ஒரு சான்று நம் கை கிட்ட இருக்கு, ஆனா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னங்க இருக்கு இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் ஆதித்த கரிகாலனுடைய மரணம் பற்றிய ஒரு செப்பேடு நிச்சயமா இருந்திருக்குன்னு நம்புறேன். அந்த செப்பேட்டோட பேரு மெட்ராஸ் மியூசியம் செப்பேடு. இந்த செப்பேட்டை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். இந்த செப்பேட்டுடைய முன்னிதழ்களும் பின்னாடி இருக்கிற இதழும் நமக்கு கிடைக்க பெறலை. சரி, அதுக்கும் ஆதித்த கரிகாலனுடைய மரணத்துக்கும் என்ன தொடர்புன்னு கேட்குறீங்களா? ஆதித்த கரிகாலன் மரணமுற்ற பிறகு பதவியேற்ற மன்னன் உத்தம சோழன். மெட்ராஸ் மியூசியம் செப்பேடுன்னு நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த செப்பேட்டை உத்தம சோழன் தான் உருவாக்கணும். அவருடைய காலத்து இது, அதனுடைய இறுதி காலகட்டத்துடையது. பொதுவாக சோழ மன்னர்கள் ஒரு செப்பேட்டை கொடுக்குறாங்க, பதிவு பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆட்சி காலத்திற்கு முன்னாடி நடந்த பல விஷயங்களை பதிவு செய்வாங்க. இது சோழ காலத்துடைய வழக்கம். அப்படி பார்த்தா உத்தம சோழனுடைய செப்பேட்டில் நிச்சயமா ஆதித்த கரிகாலன் பற்றிய குறிப்புகள் இருந்திருக்கும். குறிப்பாக அவருடைய மரணம் பற்றிய தகவல்கள் நிச்சயமா இருந்திருக்கணும். இத்தனை செப்பேடுகள் நம்ம கிட்ட இருக்கு. அன்பில் செப்பேடு சொல்றோம், இன்னும் பல செப்பேடுகள் இருக்கு. அன்பில் செப்பேடு காணாம போயிடுச்சு, அது தனி ஒரு வீடியோவை போடணும், அது வேற விஷயம். இப்ப சொல்றோம், பல செப்பேடுகள் இருக்கு. எல்லா செப்பேடும் ஒரே ஃபார்மேட்ல ஒரே வடிவமைப்புல இருக்கு. ஆரம்பம் இப்படி தொடங்கும், முடிவு இப்படி இருக்கும். ஆனா மெட்ராஸ் மியூசியம் செப்பேடுல மட்டும் முன்னிதழ்களும் பின்னிதழ்களும் இல்லைங்க. ஆமாங்க, ஏற்கனவே காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? இருக்கலாம். ஆனா இந்த செப்பேட்டுல மட்டும் எப்படி குறிப்பா காணாம போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்ல, நமக்கு அப்படி தோணணும்ல, எப்படி காணாம போச்சு தெரியாது. இது வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மள திருவாலங்காடு செப்பேடு எல்லா செப்பேடுமே பாத்தீங்கன்னா அந்த செப்பேடு எந்த ஊர்ல கிடைச்சதோ அந்த ஊர் பேர்ல அழைக்கப்படுது. ஆனா உத்தம சோழர் செப்பேடு மட்டும் மெட்ராஸ் மியூசியம் செப்பேடுன்னு சொல்றோம். ஏன்? ஏன்னா எந்த ஊர்ல கிடைச்சதுன்னு நமக்கு தரவு இல்லை, அது யார் கையில கிடைச்சதுன்னு தரவு இல்லை, மெட்ராஸ் மியூசியமுக்கு எப்படி வந்து சேர்ந்ததுன்ற தரவும் இல்லை. ஒரு செப்பேட்டுக்கு பின்னாடி எத்தனை இல்லை இல்லைன்னு பாருங்க. அத்தோட சேர்த்து அதோடைய முன்னிதழ்களும் இல்லை, பின்னிதழ்களும் இல்லை. அப்படின்னா ஆதித்த கரிகாலன் பற்றிய தகவலும் அதுல இருந்திருக்கணும், ஆனா இல்லை. அதை பத்தி கொஞ்சம் ஆராய்ஞ்சா, இல்லைன்னா மெட்ராஸ் மியூசியம் செப்பேடு எப்படி வந்தது, எங்க கிடைச்சதுன்ற தகவல்களை பின்னோக்கி நம்ம ஆராய்ந்து அதை பற்றிய விஷயங்கள் கிடைக்க பெற்றால், ஒருவேளை அந்த செப்பேடே கிடைக்க பெற்றால் ஆதித்த கரிகாலன் மரணத்தை பற்றிய பல வதந்திகள் மறையலாம், உண்மைகள் தெளிவாக தெரியலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஆதித்த கரிகாலன் மரணத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் இதே போன்று சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.